ஆதவ் அர்ஜுனா நேற்று கட்சியிலிருந்து 6 மாதத்துக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு.
எல்லாரும் கேட்டுக்கிறங்க, காலம் 8ல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவை பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
திருமாவளவன் அவர்களின் இந்த நடவடிக்கையை நீங்க முதல்ல எப்படி பாக்குறீங்க?
ஒரு நிர்பந்தம் அவருக்கு வந்துருது.
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். பல குப்பத்தட்டிகளை எச்சியில கிடைக்காம சொறி நாய் கூடிய வெறி நாய் கூடிய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
மன்னராட்சி பிறப்பின் அடிப்படையில் ஆட்சி நடக்குது.
அப்போ ஒரு பாழா போன பஞ்சு டைலாக் ஒன்று சொன்னீங்களே.
எந்த ஒரு பொறுப்புக்குமோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ இல்லை ஒரு பதவியோ வந்து எனக்கு முக்கியமே கிடையாது.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டுருங்க.
கருத்தியல் பேரை சொல்லி வந்தவங்க ஊழல் பண்றாங்க, ஒரு நிறுவனம் வந்து ஒட்டுமொத்த சினிமா துறையும் கட்டுப்படுத்துது அப்படின்னு பேசுறதெல்லாம் எந்த ஆங்கிள் திருமாவளவன் அவர்களால் அனுமதிக்கப்பட முடிகிற கருத்துன்னு நினைக்கிறேன்.
நீங்க உங்களுக்கு ஆட்சி பங்கு அதிகாரம் யார்கிட்ட கேட்பீங்க?
நான் மறுபடியும் சொல்றேன் சார், அப்படி கேட்கறதுக்கு நடவடிக்கை எடுத்திருப்பாங்கன்னு தெரியல.
ஆட்சி பங்கு அதிகாரத்து பங்கு சந்திரபாபு நாயுடு கேட்பீங்களா?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசும்போதே கூட்டணி கட்சிகள் கொடுத்த அழுத்தத்தினால திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் நிகழ்ச்சிக்கு கூட வர முடியாத சூழல் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அந்த விஷயத்தை ஆதவ் அர்ஜுனா ரசிச்சு கேட்டாரு.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இல்ல கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அப்படியான அழுத்தம்லாம் இல்லைன்னு அந்த மேடையிலேயே கூட சொல்லி இருந்திருக்கலாம்.
இல்ல அவர் சொன்னே விஜய் அவர்களுக்கு அப்புறம் தானே முன்னாடி தானே அவர் பேசுறாரு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும்ல. நீங்க வந்து அப்படி இல்ல
மைக் அங்க தானே இருக்கு சார்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
திமுகவுடைய மூத்த தலைவர் திரு ஆ ராசா வந்து தனி தொகுதியில போட்டியிடுறதுக்கு தான் அனுமதிக்கப்படுறார், பொது தொகுதியில போட்டியிடுறது தாராளமா.
அது உரிமை இல்லை சார். எதுக்கு அப்புறம் தனி தொகுதின்னு ஒரு விஷயம் இருக்கு கான்ஸ்டிடியூஷன் படி?
உங்களுடைய பியூட்டிஃபுல். அங்க வந்து பட்டியலினத்தவர்கள் கட்டாயமா போட்டிடுங்கிறக்கா. தனி தொகுதி எதுக்கு தெரியுமா? பட்டியலினத்தவர்கள் கட்டாயம் போடணும்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஆமா, பொது தொகுதி எதுக்கு தெரியுமா?
இங்க இன்னும் சாதிய கட்டமைப்போட இருக்கு. ஒரு ஒரு அடிமைப்பட்டவரும் ஒரு ஆதிக்க சாதியினரும் போட்டியிட்டா சொசைட்டி எப்படி
சிரமப்படுவீங்க? இந்த பாயிண்ட் ஜஸ்டிஃபை பண்றதுக்கு சிரமப்படுவீங்க.
நான் சிரமப்பட மாட்டேன்.
நான் உங்களுக்கு ஒரு
நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க அடுத்து
நான் ஒரு சகோதரனா உங்களுக்கு சொல்றேன், நீங்க சிரமப்படுவீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
பட்டியலினத்தவர்கள் போட்டியிடுறதுக்கான தனி தொகுதி பட்டியலினத்தவர்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும். பொது தொகுதியில பட்டியலினத்தவரும் சேர்ந்து போட்டியிட முடியும். இப்ப ஆராசாவுக்கு பதிலா பெரம்பலூர்ல நீங்க பொது தொகுதி கொடுத்த மூலமா யாரு பண்ணிருக்கீங்க?
ஆராசா நீல பெரம்பலூர்ல போட்டியிட வச்சிருந்தா சாதியின் காரணமா அங்க வேற ஒரு வேட்பாளரை போட்டு சாதி ரீதியிலான தாக்குதல்கள், சாதி ரீதியிலான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படும்.
நம்ம தான் பெரியார் மண்ணாச்சே சார்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
நம்ம தான் பெரியார் மண்ணாச்சே.
பெரியார் மண்ணு தான் சார்.
ஆமா, அப்புறம் என்ன நீங்க எங்க குழப்புறீங்க?
அது
சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
என்னது?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
பெரியார் மண்ணா சாதி ஒழிஞ்சிருச்சா இங்க?
நீங்க
இன்னும் ரங்கராஜ் பாண்டியன் தானே போட்டுட்டு இருக்கீங்க நீங்க.
ஏன் சார்? உங்க பேர் நான் டிபேட் தானே பேர் வச்சிருக்கீங்க. தமிழ் லைன் சேனல் வச்சிருக்கீங்க.
அதான் சார், இன்னும் சாதி இருக்குன்னு சொல்றேன்.
தமிழ் லைன் சேனல் வச்சிருக்கீங்க. இங்கிலீஷ்க்கு வாங்க சார், தமிழுக்கு வாங்க சார். உங்க சேனல் பேர் என்ன sir?
The debate sir.
Telugu, Andhra, Kannada, மலையாளமா sir?
தெரியலீங்களே.
நீ எல்லாம் ஒரு மந்திரி.
சாப்பாட்டுறாம எந்திரிச்சு போய.
எல்லாருக்கும் காமனா இருக்கணும்னா நான் அப்படி பேர்
நான் எனக்கு காமனா வச்சிருக்கேன் சார், நான் பிடிச்சிருக்கேன் சார். நான் உங்க பேரை மாத்தலையே சார்.
சாதியும் பேரும் ஒண்ணு இல்ல.
ஏன் ஒண்ணு கிடையாது?
ஒண்ணு இல்ல, சும்மா பேசிக்கிட்டு.
உங்களுடைய சேனல் பேர் இங்கிலீஷ்.
நீங்க வேற ஒரு இடத்துக்கு போறீங்க.
நீங்க வேற இடத்துக்கு போறீங்க.
இன்னும் சாதி இருக்குன்னு சொல்றேன்.
இல்லங்க, இந்த டிபேட் வைங்க நீங்க முதல்ல.
அப்ப நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வந்து போய் போங்க சொல்ல, போங்க சொல்ல, போங்க.
ரங்கராஜ் பாண்டேங்கிற பேரை நான் மறைக்கல, நீங்க கண்டுபிடிச்சது இல்ல சார். இவர் ஒரிஜினல் பேர் பாண்டே, ஆனா ரங்கராஜன் ஏமாத்துறாரு. நான் வந்து ஆரோக்கியசாமின்னு பேர் வைக்கல. நான் தெளிவா என்னோட பேர் ஆர் ரங்கராஜ் பாண்டே, நான் சர்டிபிகேட்ல போட்டு.
சாரி, மன்னிக்கணும் உங்களை பர்சனலி நான் அப்படி நான் மீன் பண்ண நினைக்கல. நான் சொல்ல வந்தது ஒரே நிமிஷம், நீங்க வேற ஒரு இடத்துக்கு போறீங்க.
உள்ள இல்ல, நான் போல.
உள்ள எல்லாம் இல்ல சார்.
எனக்கு ஏங்க எனக்கு
இல்ல சார், எவ்வளவு ஒரே ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன். என்ன விஷயம் சொல்ல வரேன்னு கேட்டுக்கோங்க.
நான் வரேன். நான்
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். டேய் இருடா. எங்க சொன்ன கேளுங்க.
திருமாவளவன் பெரம்பலூர் நான் தனியா பேசுறேன், எனக்கு ஒன்னும் குழப்பம் இல்லை. நான் நின்னு பேசுவேன். நான்
இல்ல, இது பெரியார் மண்ணு தானேன்னு கேட்ட கேள்வி. இன்னும் சாதி ஒழியல, சாதி ஒழிப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம்.
பேசிட்டு நான் இதுல முற்றுப்புள்ளி வச்சு தான் அடுத்து போவேன்.
எப்படிடா தப்பிக்க போற?
பெரம்பலூர் வந்து ஆராசா போட்டியிட்ட தொகுதியில் அவர் சொந்த தொகுதி. அந்த ஊட்டியில போய் ஜெயிக்கக்கூடிய வல்லமை கொண்டவருக்கு சொந்த ஊர்ல ஜெயிக்க மாட்டார் நீங்க நம்புனீங்க.
ஜெயிக்கலாம்.
ஜாதிய கட்டமைப்பு அவர் காலி அப்ப எனக்கு 2 எம்பி கிடைப்பாங்க.
ஜெயிக்கலாம் சார். இன்னும் சாதிய கட்டமைப்பு இருக்குல்ல. சாதிய கட்டமைப்பு
அங்கதான் பெரியார் பண்ண கேள்வி. பெரியார் மன்னார் ஜாதியை ஒழித்தார் சொன்னீங்களா இல்லையா?
மாட்டினாடா மானஸ்த.
நான்
சொல்லல, எங்கேயுமே சொல்லல. நீங்க தான் ஒழிக்க போராடுகிறார் பெரியார்னா இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு
ஜாதியை நான் ஜாதியை ஒழித்தார்னு நீங்கள் இப்ப பாராட்டுகிற பெருமக்கள் சொன்னதை எடுத்துக்காட்டுன்னு நீங்க அப்புறம் டிபேட் பண்ணக்கூடாது.
பெரியார் ஜாதியை ஒழிச்சிட்டார், ஜாதியை ஒழிச்சிட்டார். எந்த ஜாதியை ஒழிச்சார்? இந்த நீங்கள் சொல்கிற பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. திராவிட ஆட்சிகள் 50 60 வருஷத்தில் ஜாதியை ஒழிச்சிச்சு. எங்கே ஜாதி ஒழிச்சிச்சு? ஜாதி பார்த்து தானே சார் சீட்டு கொடுக்குறாங்க.
இது ஒரு 2000 வருஷத்து விருட்சம், பிளேடால அறுத்துற முடியாதுன்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா செய்ய முடியுன்றாங்க.
அப்ப நீங்க ஒத்துக்குங்க, இது வந்து பெரிய ஆலமரம், பெரியார் ஒரு பிளேடு தான் ஒத்துக்குங்க. அது சொல்லுவீங்களா நீங்க?
அப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க.
நீங்க ஒத்துக்கிறீங்களா சொல்லுங்க. பெரியார் வந்து வெறும் பிளேடு சார். நான் வெளிப்படையா கேட்கிறேன்.
ஜாதியை ஒழித்தார்னு யார் சொன்னாங்க சொல்லுங்க.
நான் பாராட்டு எடுத்து சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க தமிழக முதலமைச்சர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து நான் எடுத்து காட்டா நீங்க என்ன செய்வீங்க?
பேரை சொல்லுங்க. சாதியை ஒழித்தார்னு யாராவது எடுத்து காட்டுங்க. நான் அடுத்த டாபிக் போறேன்.
என்னது போக போறீங்க அடுத்த டாபிக் போய் போறீங்க.
சார், பெரியார் சாதியை ஒழித்தார்.
Challenge me.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இல்லைன்னா நான் இனிமே உங்கள்ட்ட டிபேட் பண்ணது வேணா நிப்பாட்டிங்க.
டிபேட்டே பண்ணக்கூடாது.
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம். என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீல? என்ன தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
விரலத்தாண்டா தொட்டேன். என்னடா சொல்ற?
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான், பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
இது நல்லா இல்லடா. செவனேன்னு போய்க்கு கூப்பிட்டு ஒரு பயங்கரமான சப்ஜெக்ட் சொல்லி உரண்டு இருக்கிறது நல்லா இல்ல.
நாராம ஒழிக்க
அதுக்குள்ள நீங்க சொல்ற 40 வருஷம்
நான் சொன்ன நடந்தா பொது தொகுதியில் பட்டியல் தோழர்கள் இருந்தா ஒளிஞ்சிருக்கும். 2 பட்டியல் தோழர்கள் கிடைச்சிருப்பாங்க. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இதே விஷயத்தை தான் திரு ஆதவ் அர்ஜுனா சொன்னார்.
சார். அதெல்லாம் ஒரு ப்ராசஸ்.
ஃபார் இன்ஃபர்மேஷன், உங்க தகவலுக்காக இதே விஷயத்தை தான் ஆதவ் அர்ஜுனா சொன்னார். அப்ப இங்க பாயிண்ட் என்னன்னா, பட்டியலத்தவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் பட்டியலத்துக்கு முன்னு கூண்டர்னு சொல்லக்கூடியவங்க ஆட்சியில் வேணும் அதிகார பங்கு சொன்னா அதை இப்ப பேச வேண்டிய நேரம்னு சொல்றது என்னன்னு சொல்லுங்க.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
எனக்கு அழுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. This is not the right time. Which is the right time? Ambedkar வந்து அவ்வளவு அழுத்தம் இருந்த போது தானே குரல் கொடுத்தார். அழுத்தம் இருக்கும்போது, அழுத்தம் இல்லாத போது குரல் கொடுப்போம். அது குரல் கொடுக்க தேவை என்ன? அழுத்தம் இருக்கும்போது தான் குரல் கொடுக்கணும். அப்ப நீங்க ஜாதி ஒளியில நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப ஜாதி ஒழிக்க முடியாதுன்னு வேற சொல்லிவிட்டீங்க.
ஒழிக்க முடியாதுன்னு சொல்லல நானு. ஒழிக்க அதுக்குள்ள இல்ல இல்ல, நான் சொன்னதை நான் முழுமையா நீங்க உள்வாங்கிக்கலையா? இல்ல நான் சரியா
நீங்க எடுத்து போட்டுக்கீங்க.
எப்படி சார் சாதியை ஒழிக்க முடியும்? எப்படி சார் சாதியை ஒழிக்க முடியும்?
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
வாயாலே சுழுக்கு இருக்கிறானே.
இருக்கும் சார். அந்த 50 வருஷம் 100 வருஷத்துக்குள்ள ஒழிக்க முடியாது இல்ல சார். அது ஒரு பெரிய ப்ராசஸ்னு சொன்னேன்.
75 வருஷம் ஆட்சியில இருக்கிறீங்க.
75 வருஷம் ஆட்சி கம்மிங்கிறேன். 75 வருஷம் 100 வருஷமே கம்மிங்கிறேன்.
ஆட்சியில இருக்கிறீங்க. 65 வருஷம் 55 வருஷம் ஆட்சியில இருக்கிறீங்க. 55 வருஷத்துல ஒழிக்கணும்னு சொல்ல சார்.
2000 வருஷம் போராட்டம் 2000 வருஷம் 100 வருஷத்துலயும் ஒருத்தர் வந்து ஜாதி
நீங்க அதான் 2000 வருஷம் 4000 வருஷம் சொல்லிக்கிட்டே போக படிக்க மாட்டீங்க. நீங்க படிச்ச பூரா ஒரு புத்தகம், அது நீங்க அப்படிதான் இருப்பீங்க.
50 வருஷம் 100 வருஷத்துல ஒழிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். சாதி ஒழிக்கவே முடியாதுன்னு நான்
50 வருஷம் ஆட்சியில இருந்தா நான் ஒழிச்சிருப்பேன்.
50 வருஷம் ஆட்சியில இருந்த யாரு ஜாதியை ஒழிச்சிட்டா இந்தியால?
அவங்க பேசலையே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க தானே பேசுறீங்க பெரியார் ஜாதியை ஒழிச்சார். நீங்க தானே பேசுறீங்க.
ஒழிச்சார்னு சொல்லல சார்.
அழுவுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
மறுபடியும் மறுபடியும்
ஜாதி ஒழிக்க போராடினார் சொல்றீங்களா? 50 வருஷம் அவர் வந்து போராடி போயிட்டார் 73ல பாவம். அதற்கப்புறம் நீங்க 2024 வரைக்கும் ஆட்சி இருக்கீங்க, என்ன ஒழிச்சீங்கன்னு கேக்குறேன்.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன்.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க.
போதுமில்லடா, போடா.